வணக்கம் நண்பா. 60 நாள் மீன்பிடி தடைக்காலத்துக்கு அப்புறம் ராமேஸ்வரத்தில் வந்து கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதை தான் நம்ம வந்து முதல்ல இருந்து கடைசி வரைய கவர் பண்ணியிருக்கோம். வந்திருக்கிற நண்டாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், கனவா, மீன், அதை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, எப்படி பிரித்து எடுத்து அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி அதை எப்படி எடை போட்டு பெரிய பெரிய வண்டிகளில் ஏற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டுகளில் இருக்கிற சங்காயம்னு சொல்கிற கழிவுகளை எப்படி பிரித்து எடுத்து அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி டாப் டு எண்ட் முதல்ல இருந்து கடைசி வரைய கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணாமே உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வீடியோ பார்த்துட்டு வீடியோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்களை வந்து ப்ரொவைட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுமே தெரிஞ்சுக்கிறாரு. ஸோ கடலுக்கு போயிட்டு வந்தால் என்னென்ன ப்ராசஸ் நடக்குது, கடற்கரையில் என்னென்ன மீன்கள்லாம் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறத அவங்களுமே தெரிஞ்சுக்கிறட்டும்.
கூட்டிடுவோம். தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவங்க தான். எனக்கு வேண்டாம்.
அப்போ உன்னை தானே தேடிக்கிறேன். வாடா. உன்ற சீன் பயங்கரமா இருந்திருக்குமே. ம், நிறையா தான் வந்திருக்கு கனவா.
கொண்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போ, வாங்கிட்டு ஏற்றிட்டு வா. சரி, இறங்கிட்டு வண்டியை கொண்டு வந்து ஏற்றிட்டு வா எல்லாத்தையும்.
சொல்றாப்ல. அது பார்த்தா என்ன இன்னும் கழிக்கல, இன்னும் கழிக்கல, ரொம்ப லேட் ஆகும் போல. அதான் கீழே நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா, டாடா ஏசியா சொல்லுங்க.
என்னாச்சு? ஆ, ஏன் தூக்கி போடல? இல்லையாவது ஒன்று 1/4 கிலோ அரை கூட தானே போட்டுருப்பா. ஒரு மீன் எடுத்து போட இல்லையாவது.
அஞ்சா கூறங்க.